Mister perfect men wellness திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகினம், சுகர் பலகினம், இனி கவலை வேண்டாம். உலகில் முதல் முறையாக 26க்கும் மேற்பட்ட மூலிகை பொருட்கள் மிக நேர்த்தியாக பயன்படுத்தி ஹலாலான முறையில் தயாரிக்கப்பட்ட இயற்கை வயாகரா. 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
Pettai TV நேயர்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு ஒரு முக்கியமான வீடியோ. இன்னைக்கு வக்ஃபுடைய விஷயத்துல நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்ததுக்கு பிறகு இந்த விவகாரம் இனி எதை நோக்கி போகும்? குறிப்பா வட மாநிலங்கள்ல இந்த போராட்டத்தோட விஷயத்துல வன்முறை வரைக்கும் நகர்ந்திருக்குது. இந்த வன்முறைக்கு யார் காரணம் சொல்லி தமிழகத்துடைய மிக முக்கியமான ஆலிம் ஒருத்தவங்களுடைய கருத்தை இன்னைக்கு பார்க்க போறோம். இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மந்தவெளி ஈத்கா மஸ்ஜிதுடைய தலைமை இமாம் மௌலானா ilyas riyazi நம்மளோட இருக்காங்க. மௌலானா அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எப்படி இருக்கீங்க மௌலானா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், அல்ஹம்துலில்லாஹ்.
மௌலானா, இப்போ அந்த வக்ஃபுடைய விஷயம் நாடு முழுக்க பெரிய பரபரப்பா இருக்கிற நேரத்துல நீதிமன்றம் ஒரு இடைக்கால உத்தரவு கொடுத்திருக்காங்க.
ஆமாம்.
நான் அதை கேட்கறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ தமிழ்நாடு முழுக்க ஜமாத்துல் உலமா சார்பில் மிகப்பெரிய ஒரு மக்கள் போராட்டம் நடத்திருக்கீங்க. ஆனா ஜமாத்துல் உலமா ஏன் நீதிமன்றத்துக்கு போகல? ஏன்னா எல்லா கட்சிகளும் வழக்கு பதிவு செஞ்சாங்க, ஜமாத்துல் உலமா மட்டும் வழக்கு பதிவு செய்யவே இல்லையே.
முதலாவது உங்களுடைய பேட்டை டிவியினுடைய முயற்சியை நான் வெகுவாக பாராட்டுறேன். ஒரு குறுகிய காலத்தில் மக்கள்கிட்ட ரொம்ப மிகப்பெரிய வரவேற்பை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். அதற்காக உங்களை வாழ்த்துகிறேன். ஒரு இளம் வயதிலேயே இப்படி துடிப்போட செயல்பட்டு மக்களுடைய பாராட்டுக்களை பெறுவது உண்மையிலேயே வரவேற்புக்குரியது, பாராட்டுக்குரியது. 13ஆம் தேதி, ஏப்ரல் 13ஆம் தேதி தமிழ்நாடு முழுக்க மாவட்ட தலைநகரங்களில் மிகப்பெரிய அளவில் கண்டன பொதுக்கூட்டங்களை நடத்தியிருக்கோம். அதில் சில தீர்மானங்களையும் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அந்த தீர்மானங்களில் ஒன்று என்னென்னா, நீதிமன்றங்களுக்கு செல்லக்கூடியவர்களுக்கு நாம் சட்டப்பூர்வமான உதவிகளை செய்வோம், எங்களுடைய சட்டக்குழு வந்து அவர்களுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்ற மாதிரி அதை நம்ம சொல்லியிருக்கோம். அதுதான் நீதிமன்றத்தில் நடக்கக்கூடிய சட்ட போராட்டங்களில் ஜமாத்துல் உலமாவுடைய பங்கு அதுதான்.
இல்ல, என்ன எல்லாருக்கும் உதவி செய்றீங்க, யார் யாரோ நீதிமன்றம் நோக்கி போறாங்க, ஜமாத்துல் உலமா தானே ஃபர்ஸ்ட் போகணும் அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில ஒரு கேள்வி இருக்கு.
அதாவது கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு 120 வழக்குகளுக்கு மேலே போட்டாங்க. இந்த கேள்வியை நீங்கள் இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக கேட்கறதுனால நாங்கள் சொல்கிறோம். என்னன்னு சொன்னால், பாபரி மஸ்ஜித் ஜட்ஜ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறமாகவும் நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இந்த தீர்ப்பு வழங்கப்படுது என்று சொல்லப்பட்டதற்கு பிறகும் நான் வணங்கக்கூடிய கடவுளுடைய படத்துக்கு முன்னால் உட்கார்ந்து நான் வந்து எனக்கு நான் என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கணும்னு நான் யோசிச்சப்போ எனக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட்டு தான் மனசில் தோணுச்சுன்னு பின்னால் இந்த நாட்டுக்கு தலைமை நீதிபதி ஆன ஒருத்தர் சொன்னதுக்கு அப்புறமாகவும் அந்த நீதிமன்றத்துக்கு நம்ம திரும்ப போய் நம்மள்ட்ட நியாயம் தேடுனா அந்த நியாயம் எப்படிப்பட்ட நியாயமாக இருக்கும் அப்படின்றதுல எங்களுக்கு சில சந்தேகங்கள் இருந்தது. ஸோ அதனால செல்லக்கூடியவர்களுக்கு உதவி செய்கிறது மட்டுமே போதுமானது என்று நாங்கள் முடிவு.
இருந்தாலும் நீதிமன்றம் தானே ஒரு இறுதி நம்பிக்கை.
நிச்சயமாக ஜனநாயக நாட்டில் நீதிமன்றங்கள் தான் இறுதி நம்பிக்கை. பாராளுமன்றம் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கைக்குரிய ஒன்று. ஜனநாயகத்தை நம்ம ஒரு தத்துவமாக ஒரு கோட்பாடாக ஏற்றுக்கிட்டோம்னா பாராளுமன்றம் என்பது ஜனநாயகத்தின் கோவில் என்று சொல்வார்கள். கோவில் எப்படி வந்து புனிதமானதோ, வணக்கத்தலங்கள் எப்படி புனிதமானதோ, அங்கே பொய் சொல்லக்கூடாதோ, அங்கே தவறுகள் செய்யக்கூடாதோ, அங்கே ஒழுக்கங்களை கடைப்பிடிக்கணுமோ, அதே மாதிரி பாராளுமன்றத்துக்கும் சில ஒழுக்கங்கள் இருக்குது, நெறிமுறைகள் இருக்குது, பாராளுமன்றத்துக்கென்று சில உரிமைகள் இருக்கிறது. அந்த உரிமைகளில் ஒன்று அங்கே பொய் சொல்லக்கூடாதுன்றது. அங்கே பேசப்பட்டவைகளெல்லாம் உண்மையாக இருந்தனவா? இந்த சட்டத்தை ஏன் கொண்டு வந்தோம் என்பதற்கு சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு சொன்னக்கூடிய காரணங்கள் நியாயமானதா? கிட்டத்தட்ட கீழ் சபையில் ஒரு 12 மணி நேரமும் மேல் சபையில் ஒரு 8 மணி நேரமும் விவாதங்கள் நடந்தது. அந்த விவாதங்கள் எல்லாம் இந்த சட்டங்களை நாங்கள் கொண்டு வர்றதுக்கு இதுதான் காரணம்னு சொன்னாங்களே, அந்த காரணத்தை தான் பிரதமர் வந்து பாராளுமன்றத்துக்கு வெளியில் சொன்னாரா? நூற்றுக்கணக்கான பெண்கள் எங்களுக்கு கடிதம் போட்டாங்கன்னு சொல்கிறாரு. அப்போ இந்த 20 மணி நேர விவாதத்தில் ஏன் அந்த பாயிண்ட் அவர் சொல்லலை? இப்போ பாராளுமன்றத்தினுடைய புனிதங்களை இவங்க வந்து பேணுறாங்களா? இறுதி நம்பிக்கையாக இருக்கக்கூடிய பேணலை. அதே மாதிரி நீதிபதிகளும் நாம் வந்து நீதித்துறை மேலே மக்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கையை சிதைக்க நான் விரும்பலை. ஆனால் 2018 ஜனவரி மாதம்னு நினைக்கிறேன், செல்லமேஸ்வர் தலைமையில் டாப் மோஸ்ட் நீதிபதிகள் என்று இந்தியாவினுடைய புகழ்மிக்க நீதிபதிகள் என்று அறியப்படக்கூடிய 4 நீதிபதிகள் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணாங்க, ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் போட்டாங்க. அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் என்ன சொன்னாங்க? மக்கள் தான் இந்தியாவுடைய ஜுடிஷியரியை, நீதித்துறையை காப்பாற்றணும்னு மக்களை சொல்கிறாங்க. மக்கள் தான் இந்திய நீதித்துறையை காப்பாற்ற வேண்டும் என்று செல்லமேஸ்வருடைய தலைமையில் நடந்த பிரஸ் கான்ஃபரன்ஸில் வந்து புகழ்மிக்க நீதிபதிகள் 4 பேர், உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் வந்து சொல்றாங்க. அதுல வந்து அப்போதைய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி மேல புகாரே சொல்றாங்க. செல்லமேஸ்வர் வந்து கொலிஜியத்தில் ஒரு மெம்பரு. அப்படி புகழ்மிக்க நீதிபதிகளே வந்து மக்கள் தான் நீதிமன்றத்தை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னதற்கு பிறகு நாங்கள் வந்து நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கை எடுத்துக்கொண்டு போக வேண்டும் என்று நாங்கள் நினைக்கவில்லை. இப்படி நடக்கும்போது நாங்கள் அப்படி நினைக்கல. அதனால தான் இப்போ திமுக போகுது, முஸ்லீம் லீக் போகுது, மற்றவங்க போகிறாங்க, தமுமுக போகுது, இவங்கெல்லாம் அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கு போகிறாங்க. நாம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற முயற்சியை எடுத்திருக்கோம். நாங்கள் போகாமல் இருந்தது காரணம் அதுதான்.
சரி மோனா, சரி மௌலானா, அதே மாதிரி இப்போ jamathul ulama சார்பில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்த முடிஞ்ச பிறகு சில தீர்மானங்கள் கொண்டு வந்தீங்க. ஒரு பாசிசத்துக்கு எதிரான ஒரு தத்துவ போர் அப்படின்றத அறிவிச்சிருந்தீங்க. அந்த தீர்மானத்துல நம்ம படிக்கும் போது ஒரு முக்கியமான விஷயம், சிறுபான்மையர்களை பாதுகாக்கிறதுக்காக சிறப்பு சட்டம் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
கரெக்டு,
ஏன் ஆல்ரெடி இருக்க சட்டம் போதாதா?
நிச்சயமாக போதாது. இந்த சட்டங்கள் எல்லாம் இருக்கும்போது தான் லிஞ்சிங் மேடர் நடக்குது. மொத்தமாக கும்பலாக வந்து ஜெய் ஸ்ரீராம்னு சத்தம் போட்டு முஸ்லீம் அடையாளத்தோடு செல்லக்கூடியவர்களை வந்து இந்த சட்டங்கள் இருக்கும்போது தான் தாக்கப்படுகிறார்கள் அவர்கள். இந்த சட்டங்கள் இருக்கும்போது தான் வெறுப்பு பரப்புரைகள் வந்து அதிகமாக நடக்குது. ஸோ எனவே இருக்கக்கூடிய சட்டங்களால் முஸ்லீம்களுக்கு நடக்கக்கூடிய அநீதிகள் நிறுத்தப்படவில்லை, அல்லது முஸ்லீம்களுக்கு எதிராக அநீதி இழைப்பவர்களை இந்த சட்டங்களை வைத்து தண்டிக்க முடியவில்லை. எனவே இந்த சட்டங்கள் வலுவிழந்து விட்டன, அல்லது இந்த சட்டத்தினுடைய சந்து பந்துக்குள்ள பூந்து அவங்க வந்து தப்பிச்சிடுறாங்க. எனவே தான் நாம கேட்கிறோம், சிறப்பு சட்டங்கள் வேண்டும் சிறுபான்மையினரை பாதுகாப்பதற்கு. அதிலும் குறிப்பாக சனாதன வெறிபிடித்த கும்பலின் கரங்களிலிருந்து, கொடுங்கரங்களிலிருந்து சிறுபான்மை சமுதாயத்தை காப்பாற்றுவதற்கு இருக்கக்கூடிய சட்டங்கள் போதாதுன்னு நாங்கள் நினைக்கிறதுனால தான் சிறப்பு சட்டங்கள் வேண்டும்னு கேட்கிறோம். அந்த சிறப்பு சட்டங்கள் எப்படி வேணும்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னா, வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்கு பாருங்க, SC SC ST atrocity ஆக்ட்னு சொல்றாங்கல்ல, அதற்கு இணையான ஒரு சட்டம் வந்து வேணும். ஏன்னா பாராளுமன்றத்திலேயே மாயாவதி கட்சியை சார்ந்த ஒரு எம்பியை, ஒரு பிஜேபி எம்பி பார்லிமெண்ட்ல கீழ் சபையில பேசணும், நீ வந்து ஹத்தனா பண்ண துலுக்க பைய தானே, ஹத்தனா பண்ண தீவிரவாதி தானேன்னு கேட்கிறான். அப்போ ஹத்தனா செய்வது என்பதும் துலுக்கன் என்கின்ற இந்த சொல்லும் தீவிரவாதி என்கின்ற சொல்லும் முஸ்லிம்களை நோக்கி ஏவப்படுகின்ற ஒரு சொல் அம்புகளாக நாங்கள் பார்க்கிறோம். இந்த சொற்களை எல்லாம் பயன்படுத்தி ஒருவன் முஸ்லீமை திட்டினான்னு சொன்னா அவனுக்கு வந்து அட்ராசிட்டி ஆக்டுக்கு கீழே அவனை வந்து என்ன செய்யணும், கொண்டு வந்து அவனை தண்டிக்கணும். அதுக்கு இருக்கக்கூடிய சட்டங்கள் போதாது, அதுக்கு சிறப்பு சட்டங்கள் தான் வேணும். பாராளுமன்றத்திலே அந்த நிலைமையா இருக்குதுன்னு சொன்னா பப்ளிக் பிளேசஸ்ல நீங்க தமிழ்நாட்டு அளவுகோலை வச்சு எதையும் நீங்க பார்க்கக்கூடாது. தமிழ்நாட்டு வந்து ஒரு பண்படுத்தப்பட்ட ஒரு மண். எனவே இந்த மண்ணில் இருந்து கொண்டு நாம் அந்த தீர்மானத்தை பார்த்தோம்னா அதனுடைய ஆழம் நமக்கு புரியாது. வட இந்திய முஸ்லீம்களுடைய மனநிலையிலிருந்து பார்த்தா தான் அது நமக்கு வந்து தெரியும். அங்கே இருக்கக்கூடிய பெரிய மனிதரை தாடியை பிடிச்சி ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லு, அப்பதான் உன்னை விடுவோம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்குது. அதனால இருக்கக்கூடிய சட்டங்களால் இந்த வன்முறையாளர்களை கட்டுப்படுத்த இயலவில்லை என்பதனால் எங்களை பாதுகாக்கிறதுக்கு எங்களுக்கு சிறப்பு சட்டம் வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டிருக்கோம்.
இல்ல, இப்போ நீங்க உங்களுடைய தீர்மானத்துல இப்ப களத்துல நடக்கக்கூடிய இது மாதிரியான பாதிப்புகளுக்கு ஒரு சிறப்பு சட்டம் கேட்கறீங்க. கூடவே சோசியல் மீடியாவில இருக்கிறதுக்காக சோசியல் மீடியாவில வெறுப்பு பரப்பக்கூடிய இடத்துல ஒரு சிறப்பு புலனாய்வு குழு வேணும் அப்படிங்கிறீங்களா, அது எதுக்கு?
ஆமாம் ஆமாம், அது ஒரு ஒரு நீங்கள் நல்லா தீர்மானத்தை நல்லா படிச்சிருக்கீங்கன்னு எனக்கு புரியுது. அதாவது என்னன்னு சொன்னால், ஒரு காட்டேஜ் இண்டஸ்ட்ரி மாதிரி, அதாவது ஒரு குடிசை தொழில் போல இந்த மெழுகுவர்த்தி தயார் பண்ணுறது, தீப்பெட்டி தயார் பண்ணுறதுன்னு ஒரு 4 பேர் குடும்பங்கள் சேர்ந்து சின்ன சின்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி அவன் அவன் குட்டி குட்டி மத வெறி அமைப்புகளை ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி ஃபார்ம் பண்ணிக்கிறான். இந்து முன்னணின்னு வச்சுக்கிறான், பாரத் முன்னணின்னு வச்சுக்கிறான், முன்னணி பாரத்னு வச்சுக்கிறான், முன்னணி இந்துன்னு வச்சுக்கிறான். இப்படி குட்டி குட்டி அமைப்புகளை ஃபார்ம் பண்றது, அது மூலமாக லோக்கல்ல வந்து வாட்ஸ்அப் குழுக்களை வைத்துக்கொண்டு வெறுப்பு பரப்புரைகளை வந்து ஏற்படுத்துறது. இந்த மாதிரி வெறுப்பு பரப்புரைகளை செய்யக்கூடியவர்களுக்கு கட்சியில வந்து வெகு சீக்கிரத்துல வந்து அவர்களுக்கு அங்கீகாரம் கிடைக்குது, அவர்களுக்கு வந்து உயர்ந்த பொறுப்புகள் வந்து கிடைக்கிறது. இப்படி எல்லாம் தங்களை வளர்த்து கொள்வதற்கு, முஸ்லீம்களை திட்டுவதற்கு இவர்கள் குட்டி குட்டி அமைப்புகளை வந்து ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. சோசியல் மீடியாவில் அதற்குரிய வெறுப்பு பரப்புரைகளை செய்கிறாங்க. இவங்களை வந்து சட்டத்தின் பிடிக்குள்ள முதல்ல கொண்டு வரணும். இவங்களை வந்து சட்டத்தின் பிடிக்குள்ள முதல்ல கொண்டு வரணும். உதாரணமா முஸ்லீம் அமைப்புகளை கண்காணிக்கிறதுக்காகவே தனியாக உளவுத்துறையில ஒரு பிரிவுகள் இருக்குது. இன்டெலிஜென்ஸ் சர்வீஸ் ISல சில பிரிவுகள் அதுக்குன்னே வச்சிருக்காங்க. தமிழிஸ்டுகளை, விடுதலை புலி ஆதரவாளர்களை கண்காணிக்கிறதுக்குன்னு தனி சிறப்பு குழுக்களை வந்து வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு தத்துவத்தையும் பின்பற்றக்கூடியவர்களை கண்காணிக்கிறதுக்கு என்று சிறப்பு புலனாய்வு குழுக்கள் இருப்பதை போல நான் சவால் விட்டு சொல்றேன், இந்தியாவில் எந்த மாநிலத்திலேயாவது சனாதன சக்திகளை புலனாய்வு செய்வதற்கு, அவருடைய வெறுப்பு பரப்புரைகளை வந்து கண்காணிக்கிறதுக்கு, அவர்களை சட்டத்தின் பிடிக்குள்ள கொண்டு வர்றதுக்கு எந்த ஸ்டேட்லயாவது எந்த மாநிலத்திலேயாவது சிறப்பு புலனாய்வு குழு இருக்கா? இது வரைக்கும் கிடையாது. அது ஏன்? அவர்கள் என்ன வானத்திலிருந்து குதிச்சவர்களா? அவர்கள் என்ன வந்து சூப்பர் இந்தியனா, சூப்பர் சிட்டிசன்? அவங்க எந்த சட்டத்துக்கும் கட்டுப்பட மாட்டாங்களா? அப்ப அவங்களை கண்காணிக்கிறதுக்கு முதலாவது அவர்களுடைய வெறுப்பு பரப்புரைகளை கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் அவர்களை கண்காணிக்கிறதுக்கு சிறப்பு புலனாய்வு குழு வேணும். அந்த சிறப்பு புலனாய்வு குழு லா அண்ட் ஆர்டர் பொறுப்பில் இருக்கக்கூடிய காவல்துறையோட நல்ல டைப் வச்சிருந்து, இவனாலதான் இந்த ஏரியாவில் கலவரம் வந்தது, இவனாலதான் இந்த ஏரியாவில் பிரச்சனை வந்ததுன்னு அவனை சட்டத்தின் பிடியில கொண்டு வந்து 4 தடவை நிப்பாட்டணும்னு சொன்னா அவனுக்கு வந்து பயம் இருக்கும். அதனாலதான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னு சொன்னா, சிறப்பு புலனாய்வு குழு வந்து அவங்கள கண்காணிக்கிறதுக்காகவே சிறப்பு புலனாய்வு குழு வந்து வேணும்னு கேட்டிருக்கோம்.
சரி மோனா, இப்போ அந்த waqf வாரிய திருத்த மசோதாவில பார்த்தோம்னா waqf பை யூசர்ஸ் இதுதான் இன்னைக்கு பெரிய அளவு ஒரு முக்கியமான ஒரு ஆபத்தாக பார்க்கப்படுது. நேற்று நீதிமன்றத்திலே அதை பத்தி பெரிய அளவில் பேசப்படுது. ஆனா பாஜக சார்பில் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நிலம் இருக்கும்போது அதை ஆவணப்படுத்துறது சரிதானே அப்படின்னு சொல்லி வாதங்களை முன்வைக்கிறாங்க. அது சரிதானே?
அதாவது ஒரு நிலத்தை ஆவணப்படுத்துவது என்பது நியாயம். ஆனால் ஆவணம்னு ஒண்ணு மக்களுடைய பயன்பாட்டிலேயே இல்லாத ஒரு காலத்துல கொடுக்கப்பட்ட waqf நீங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டத்துக்கு உட்பட்டு அது அனுபவத்தின் அடிப்படையில் வக்ஃபாக பயன்படுத்தி கொண்டு வரும்போது அதுதானே ஆவணம். ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி அதுக்கு கரண்ட் பில் கட்டியிருந்தாரு, அல்லது ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி டாக்ஸ் கட்டியிருந்தாருன்னா அது ஒன் ஆஃப் the document தானே அது. ஆனா அவங்க கேட்கறது அந்த ஆவணம் அல்ல. waqf நிலங்களுக்கு மட்டும் ஆவணமே இல்லாத ஒரு காலத்திலும் உங்கள்கிட்ட ஆவணம் இருந்திருக்கணும்னு கேட்கிறாங்க.
அதாவது சிஏஏ வரும்போது உங்களுக்கு வந்து date of birth birth certificate இருந்தா பத்தாது, உங்க அப்பாவுக்கும் பர்த் சர்டிஃபிகேட் வேணும்னு கேட்டாங்க. நம்ம அப்பா காலத்துல பர்த் சர்டிஃபிகேட்னு ஒரு கான்செப்டே கிடையாது. நான் குழந்தை பெற்றது எதுக்கு தான் உன்கிட்ட சொல்லணும்னு கேட்பாங்க. கவர்மெண்ட் ஆஃபீஸில் வந்து நான் எதுக்கு சொல்லணும், நான் குழந்தை பெற்றதுன்னு கேட்பாங்க. அப்போ அவங்க கேட்கிற ஆவணங்கள் எல்லாம் எப்படிப்பட்டவை என்றால் நம்மளால கொடுக்க முடியாது. பிரிட்டிஷ் காலத்துல தான் ஆவணமயம் என்பது வருகின்றது. அதுக்கு முன்னாடி ஆவணம் என்பதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்போ ஆவணம்னு ஒரு கான்செப்ட் இல்லாத காலகட்டத்தில் இருந்த வக்ஃபுகளை நீ ஆவணப்படுத்துங்க அப்படின்னு சொன்னா உங்கள்கிட்ட நியாயம் இருக்குன்னு ஒத்துக்கலாம். ஏன்னா ஆக்கிரமிப்பாளர்கள் வந்து உங்களை பிடிச்சிக்குவாங்க, அதனால நீங்க ஆவணப்படுத்தி வச்சுக்கோங்கன்னு சொன்னா அது பாசிட்டிவ் அப்ரோச். ஆனால் நான் கேட்கிற ஆவணம் உங்கள்கிட்ட இருக்கணும்னா நானே எடுத்துப்பேன் அப்படிங்கிறது அயோக்கியத்தனம். அந்த அயோக்கியத்தனத்தை தான் நம்ம கூடாதுன்னு சொல்றோம். சுப்ரீம் கோர்ட்டும் அது வந்து ஒத்துக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கு.
சரி மௌலானா, இப்போ jamathul ulama சார்பில் நடந்த ஆர்ப்பாட்டம் ரொம்ப அமைதியா தமிழ்நாடு முழுக்க ஒரே நேரத்தில் நடந்தாலும் ஒரு சின்ன சலசலப்பு இல்லை, கடைசியில் அந்த இடமும் சுத்தம் பண்ணி கொடுத்த அளவுக்கு ஒரு மென்மையா நடந்தது. ஆனா வட மாநிலங்கள்ல குறிப்பா மேற்கு வங்கத்துல ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்தது, பெரிய அளவுல வன்முறையா மாறுச்சு. இந்த வன்முறையை எப்படி பாக்குறீங்க? இல்ல இதுக்கு பின்னாடி யாராவது பின்புலமா யாராவது இருப்பாங்கன்னு சொல்லி சந்தேகப்படுறீங்களா?
யாராவது சனாதன சக்திகள் தான் இதுக்கு பின்னால வந்து அவங்க எல்லா காலகட்டங்கள்லையுமே அமைதியாக ஒரு நாடு இருந்தால் அவர்களுக்கு பிடிக்காது. மதுரை எம்பி வெங்கடேசன் சொன்ன மாதிரி அவங்களுக்கு வந்து கடந்த காலத்தினுடைய துர்நாற்றங்கள் அவங்களுக்கு தேவைப்படுகிறது. வரலாற்றை தோண்டி எடுக்கிறது. ஒரு இடத்துல துர்நாற்றம் வீசவில்லை என்றால் அந்த துர்நாற்றத்தை இவர்களே வந்து செய்வது, அந்த இடத்தை அசிங்கப்படுத்துவது, அவமானப்படுத்துவது. நான் சொல்வது ஒரு ஆத்மார்த்த ரீதியான துன்புறுத்தல்களையும் ஆத்மார்த்த ரீதியான ஒரு துர்நாற்றத்தையும் நான் உங்களுக்கு சொல்றேன். அதனால மலை தள்ளி போடுவாங்கன்னு நான் சொல்லலை. அமைதியா கிடக்கிற ஏரியாவில் கலவரம் பண்றது தான் அவர்களுக்கு வந்து வேலையே. அந்த அடிப்படையில் வந்து தமிழ்நாட்டில் அவங்களால செய்ய முடியலை. ஏன் செய்ய முடியலைன்னா, நாம மக்களுக்கு வழிகாட்டு நெறிகள் கொடுத்துருக்கோம். இங்கே வரக்கூடியவங்க இப்படித்தான் வரணும், வரும்போது கோஷம் போடக்கூடாது, திரும்பி போகும்போது கோஷம் போடக்கூடாது, நாங்கள் சொல்ற கோஷத்தை மட்டும்தான் போடணும், உங்க இஷ்டத்துக்கு கோஷம் போடக்கூடாது, இப்படிலாம் நாங்கள் வந்து சில நெறிமுறைகளை வகுத்து கொடுத்துருந்தோம். அது அல்லாமல் இயல்பிலேயே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா சமுதாயத்து மக்களும் ஒருதாய் வேற்று பிள்ளைகளைப் போல பந்தவாச உணர்வோட மாமா மச்சான் உறவோட பழகக்கூடியவர்கள். அதனாலதான் எங்க அவர்கள் கால் ஊன்றது தள்ளி போயிட்டே இருக்குது. வெஸ்ட் பெங்காலை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு சொன்னா, மம்தா பானர்ஜி திரிணாமுல் காங்கிரஸ் வந்து முஸ்லீம்களோட நல்ல நெருக்கத்தில் இருக்குது. இன்றைக்கு வெஸ்ட் பெங்காலில் அவங்க கால் ஊனியிருக்காங்க, கொஞ்சம் எம்பிக்களையும் வாங்கியிருக்காங்க. அந்த எம்பிக்களை அதிகப்படுத்துறதுக்கும் திரிணாமுல் காங்கிரஸிற்கு முஸ்லீம்களுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த உறவை கெடுக்கிறதுக்கும் இவங்க தான் உள்ள பூந்து பிரச்சனை ஏற்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.
இல்ல அங்க ஆர்ப்பாட்டம் நடத்தினால இஸ்லாமியர்கள் தானே இருக்கிறாங்க, அதுலயும் போய் அவங்க மேல பழி போடாங்க அப்படி?
இல்லை, அப்படி இல்லை. அதாவது என்ன, அவங்க வர்றதே எந்த கோலத்துல வருவாங்கன்னா தொப்பி போட்டு தான் வருவாங்க. கலவரம் பண்றதுக்கு வரக்கூடியவன் எப்படி தான் வருவான்னா தொப்பி போட்டு தான் வருவான். நீங்க மலேகான் பாம்பு பிளாஸ்ட் நடந்த இடத்துல வந்து என்ன நடந்தது? நாங்க எங்களை மாதிரி இமாம்கள் போடக்கூடிய மக்கா சிவப்பு துண்டு இருந்துச்சுல்ல, அதை தான் போட்டு போனாங்க. பாம்பு பிளாஸ்ட்ல ஒருத்தன் செத்து போறான், படுகாயம் அடைகிறான், அவன் ஆம்புலன்ஸ்ல தூக்கி ஏத்துறாங்க. ஆம்புலன்ஸ்ல தூக்கி ஏத்தும் போது பாத்தீங்கன்னா தாடி கலண்டு வருது, பார்த்தா ஒட்டு தாடி.
புரிஞ்சுங்களா? அப்போ வந்து அவங்க வேடமிட்டு தான் வருவார்கள். காந்தியை சுட்டு கொண்டவன் வேடமிட்டு வந்தானா இல்லையா? கையில இஸ்மாயில் பச்சை குத்திட்டு வந்தானா இல்லையா? வேடமிடுவதுதான் அவர்களுடைய குணம். வரலாற்று ரீதியாகவும் அதற்கு நிறைய சான்றுகள் உண்டு. இப்போ உள்ள பிரஸ்லையும் அந்த மாதிரி செய்திகள் வந்திருக்கு, அவங்க தான் உள்ள புது பிரச்சனை பண்ணியிருக்காங்கண்டு.
சரி மௌலானா, இப்போ நீதிமன்றம் ஒரு இடைக்கால உத்தரவு கொடுத்திருக்குது, தொடர்ந்து நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம் நடந்திருக்குது. இப்ப இந்த இடைக்கால உத்தரவால மக்களுடைய போராட்டம் நின்றுமா, இல்ல அடுத்து நீங்க என்ன கட்ட முயற்சியை செய்யலாம்னு இருக்கிறீங்க?
அதாவது இப்ப நாம ரெண்டு விதமா அந்த பிரச்சனையை பார்க்கணும். முதலாவது, வக்ஃபுக்காக மட்டும் நாம மக்களை திரட்டி போராடலை. அது வெளியில் நாம சொன்னோம் waqf அப்படின்னா, இப்போ அதுதான் ட்ரிகரிங் பாயிண்டா இருக்கிறது அப்படிங்கிறதுனால. ஆனா தொடர்ச்சியாக முஸ்லீம்களுக்கு எதிராக நம்ம கொடுத்த தீர்மானத்திலே சொல்லியிருக்கோம். ஆர்டிகல் 370 அப்ராகேட் பண்ணது, முத்தலாக் தடை சட்டம் கொண்டு, இப்படி தொடர்ச்சியாக முஸ்லீம்களுக்கு எதிராக திட்டமிட்டு ஒரு சட்ட படையெடுப்பை நடத்துறாங்க. சில ராஜாக்கள் வந்து ஆயுதங்களோட படையெடுப்பாங்க. டெமோக்ரஸியா இருக்கிறதுனால சட்டத்தின் துணையோடு படையெடுக்கிறாங்க. சட்டத்தின் துணையோடு முஸ்லீம்களை வேட்டையாடுறதுக்காக வேண்டி நடக்கக்கூடிய முயற்சியினுடைய ஒரு சின்ன பகுதியாக தான் நாம இதை பார்க்கிறோம். அதனால என்னைக்கு இந்த படையெடுப்பும் இந்த வேட்டையாடலும் நிற்கிறதோ அன்றைக்கு தான் அந்த போராட்டம் வந்து நிற்கும். இடைக்காலமாக உச்சநீதிமன்றத்தினுடன் தந்திருக்கக்கூடிய இந்த இடைக்கால தீர்ப்பு என்பது கொஞ்சம் ஆசுவாசம் தந்திருக்கு. ஏதோ வெயிலிருந்து வந்தவனுக்கு ஒரு கிளாஸ் குளிர்ந்த தண்ணியை கொடுக்குற மாதிரி கொஞ்சம் ஆசுவாசமா குடிச்சிட்டு நின்று பார்க்குது இந்த சமுதாயம். அப்ப நாம நம்புறது நியாயம்தான், நம்ம நம்புறதுல ஒரு நியாயம் இருக்குதுன்னு. எங்களை மாதிரி இனிமேல் நாங்கள் உச்சநீதிமன்றத்துக்கும் போறதை பத்தி ஆழமா யோசிக்கத்தான் வேணும் என்று நினைக்கக்கூடிய எங்களை போன்றவர்களுக்கும் ஒரு நம்பிக்கை ஒழுக்கீற்று, அதிகாலையில வந்து சூரியன் உதிக்கிற மாதிரி ஒரு சின்ன நம்பிக்கை ஒளிக்கீற்று தரக்கூடியதாகத்தான் இந்த இடைக்கால தீர்ப்பை நாம பார்க்கிறோம். மொத்தத்துல இந்த போராட்டங்கள் நிற்க வேண்டுமானால் நடக்கக்கூடிய வேட்டையாடுதல்களும் சட்ட படையெடுப்புகளும் நின்னால் ஆட்டோமேட்டிக்கா வந்து இது நின்றோம். என்ன அதாவது வந்து அண்ணாதுரை சொல்ற மாதிரி வந்து அள்ளாம குறையாது, கிள்ளாம வலிக்காது, இல்லாம புகையாது அப்படின்னு சொல்லுவார்ல. ஆமா, நெருப்பு இருந்தா தான் அது புகையும். திடீர்னு ஒருத்தன் வலிக்குதுன்னா எவனோ கிள்ளிட்டு போயிருக்கான்னு தான் அர்த்தம். சும்மா கடந்த ரோட்ல எவனும் கத்த மாட்டான்ல. அப்போ ஒடுக்கப்பட்ட ஒரு சமுதாயம் கத்தும், கூப்பாடு போடும், உலகத்துக்கே தெரியுமா என்ன அடிக்கிறாங்க, என்னை வந்து காப்பாத்துங்கன்னு அது சொல்லதான் செய்யும். அந்த கூப்பாடும் அந்த கூக்குரலும் உச்சநீதிமன்றத்தினுடைய காதுகளில் விழுந்துதான் நான் பார்க்கிறேன். அது தந்திருக்கக்கூடிய இடைக்கால தீர்ப்பு ஒரு இடைக்கால ஆசுவாசமா நான் பார்க்கிறேன், நிரந்தர ஆசுவாசம் அல்ல. அதிலும் கூட அந்த தீர்ப்புல வந்து ஓய்வு பெற்ற நீதிபதிகள் 2 பேரு இந்த waqf போர்டால அரசாங்கத்தால் நியமிக்கப்படக்கூடிய மெம்பர் குழுல இருப்பாங்க அப்படின்னு சொன்னதை கூட நான் எப்படி பார்க்கிறேன்னு சொன்னா, திமுகவோ மற்ற அதுக்காக வாதாடக்கூடிய நம்ம சார்பாக வாதாடக்கூடியவர்களோ இதையும் சொல்லணும். அந்த ஓய்வு பெற்ற 2 நீதிபதிகளும் முஸ்லீம்களாகத்தான் இருக்கணும்னு சொல்லணும் அவங்க. ஏன்னா அந்த ரூட்ல வருவாங்க.
ஆமா,
அந்த ரூட்ல என்ன செய்வாங்க? சந்திரசூடு ஓய்வு பெற்ற நீதிபதி தான், அவரை கொண்டு வக்ஃபு போர்டில் மெம்பர் ஆக்கிட முடியுமா? அவர் என் கனவுல அவன் வந்தான் இவன் வந்தான்னு கதை விடுவாரு.
புரிஞ்சுங்களா? அந்த 2 நீதிபதிகளும் ஓய்வு பெற்ற நீதிபதிகளும் யாராத்தான் இருக்கணும்? பாய்மார்களாத்தான் இருக்கணும். அவங்களுடைய அந்த ட்ராக் ரிப்போர்ட் இருக்கு பாருங்க, நசீர் மாதிரி இருக்கக்கூடாது, தெலுங்கானா அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. புரிஞ்சுங்களா? இது இந்த சமுதாயத்தினுடைய கோரிக்கை. அதை இன்னும் கொஞ்சம் அழுத்தமா சொல்லுவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கிறோம்.
சரிங்க மௌலானா, இந்த ஒரு குறுகிய நேரத்துல இது சம்பந்தமான பல விஷயங்களை பதிவு செஞ்சீங்க. ரொம்ப பயனுள்ள தகவல்கள் எல்லாமே. நிகழ்ச்சியில கலந்துட்டு ரொம்ப நன்றி. கண்டிப்பா அடுத்த நிகழ்ச்சியில சந்திப்போம்.
பேட்டை டிவியில ஒரு கனமான தகவல்களை கொடுத்தா தானே பேட்டை டிவிக்கு மரியாதை. ஏன்னா நீங்க வெயிட்டான தகவல் கொடுத்துட்டு இருக்கீங்க மக்களுக்கு. அதனால ரொம்ப நன்றி, மிக்க மகிழ்ச்சி. எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு எல்லா காலமும் துணை இருக்கட்டும் என்று உங்களுக்காக பிரார்த்தனை செய்கின்றேன்.
சரி, இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.